Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ரம்யா வந்து தீபாவை ஆற்றுலேருந்து தள்ளி விட்டுறாங்க. ஸோ கார்த்தி வந்து தீபாவை தேடி வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவுடைய கனவுங்க. ரம்யா வந்துட்டு உட்காந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு என்னை மன்னிச்சிரு தீபா, சந்தோஷமாக நான் கார்த்திக் கூட சேர்ந்து வாழ போகிறேன், நீ ஆவியாக வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அதுக்கப்புறம் தான் நடக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கனவுன்னு சொல்லிட்டு, ஐயோ இதெல்லாமே கனவா, நம்ம கனவை நினைவாக்குற நேரம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நேராக தீபா நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ தீபாவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் கோவில் தான் இருக்கேன் அம்மா, நீ சீக்கிரம் வா, பரிகாரம் பண்ணணும்ல, எனக்கு என் அத்தை உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவும் அந்த இடத்துக்கு வராங்க. அண்ட் தீபா வந்து அதே இடத்துக்கு கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் வேகமாகவே வந்துட்டுருக்காருங்க. ஸோ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்ட்டுமே கிடச்சிடுது. ஸோ அதனால் கார்த்திக் வந்துட்டு தீபாவை நேரில் போயிட்டு சந்திக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கிடச்சிருச்சு. ஸோ இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லி கன்ஃபார்மும் பண்ணிடுறாரு. அண்ட் அந்த ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் வேகமாக வந்துட்டுருக்காரு. அண்ட் அதே டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவும் அங்கே கோவிலில் பரிகாரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு இடத்துக்குமே வேக வேகமாக வந்துட்டு இருக்காருங்க. கார்த்திக் வேகமாக வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா தீபான்னு கூப்பிட்றாரு. பட் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவுடைய எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ தீபா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி கார்த்திக் நினச்சிக்கிறாரு. ஆனால் அப்போ தான் வந்துட்டு கார்த்திக் ஒரு விஷயமே தெரிய வருது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா இங்கே தான் இருக்காங்க அப்படின்றது எனக்குள்ளார ஒரு ஃபீல் வருது. ஸோ கண்டிப்பாக தீபா இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லா இடத்துலையும் தீபாவுடைய ஃபோட்டோ காமிச்சு அந்த இடத்துக்குலாம் தேடி பார்க்குறாங்க. அண்ட் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவுடைய ஒரு கொலுசு மட்டும் கீழே கிடக்குது. ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி கார்த்திக் நேராக வந்துட்டு அந்த இடத்துக்கு போய் போயிடுறாரு. தீபாவோட கொலுசு இங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக தீபா இங்கே தான் இருக்கணும் அப்படின்றதான் கார்த்தியோட கணிப்பு. ஸோ கார்த்தி நினச்ச மாதிரியே தீபா வந்துட்டு அங்கே தான் அந்த ஒரு நீர் அருவிக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்காயிட்டு தீபா தீபான்னு சொல்லிட்டு கார்த்திக் கத்திட்டே வராரு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை காப்பாற்றி வராரு. நம்ம ரம்யா நினச்சது எதுவுமே நடக்கலைங்க. செம ட்ரெஸ்டிக்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.